Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு தொண்ணூறு சென்ட் தென்னந்தோப்பு பற்றி பார்க்க போகிறேங்க. சின்ன பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏரியா தொண்ணூறு சென்ட்டுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இதில் இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போரு, தொட்டி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே தொண்ணூறு சென்ட் இருக்குதுங்க. மரம் உங்களுக்கு எழுபது மரம் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே ஸ்டேட் ஹைவே எட்நூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற அந்த ரோட்டு மேலேயே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ரோடு பேஸில் கம்பெனி, மில்லு, கார்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. திருப்பூர், உடுமலை, தாராபுரம் எல்லாத்துக்குமே இந்த மெயின் ரோட்டு மேலே பஸ் இருக்குதுங்க. ஊருக்கு பக்கமாக வந்துடுதுங்க. நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. பூராமே பாலை வந்துருச்சுங்க. நீ காப்புக்கு வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. டபுள் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. டபுள் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து தொண்ணூறு சென்ட்டுங்க. இதோட ரே இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. தொண்ணூறு சென்ட் சேர்ந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எம்டி லேண்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் இது சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த ரோடு பேஸில் எம்டி லேண்ட் என்ன ரேட்டு அதே ரேட்டு தானுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு.